ஏய் முனியம்மா, ஏய் முனியம்மா, எங்கடி இருக்கிற? அந்த குட்டி சாத்தான கூட்டுக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில வாடி. பொண்ணா அது குரங்கு குட்டி மாதிரி இந்த புரட்டு புரட்டி வச்சுக்குது எங்களை. அச்சச்சோ, கலாக்கா மாலாக்கா, என்ன கொடுமை இது? உங்களுக்கு என்னாச்சு? பார்த்தா தெரியலையாடி, நாங்க என்ன பியூட்டி பார்லருக்கு போய் வந்த மாதிரியே நிக்கிறோம். மண்டையும் கையும் உடைஞ்சு வந்து நிக்கல. எனக்கு மண்டை உடைஞ்சு போச்சு, இவளுக்கு கை உடைஞ்சு போச்சுடி. அந்த புள்ள பூச்சி, கரப்பான் பூச்சி, அட்டை பூச்சி, அது பண்ண வேலைடி இது. அந்த தமன்னா நம்ம எல்லாரையும் தான் சேர்ந்து மொத்தனா, ஆனா நாம மட்டும் இப்படி வீங்கிக்கிட்டு வந்து நிக்கிறோம். இந்த சின்ன பொண்ணு நந்தினியும் குத்துக்கல்லாட்ட வந்து நிக்கிறாளுவே. அந்த அட்டை பூச்சி அடிக்கிறதுல கூட ஆள் பார்த்து அடிச்சிருப்பா பழகுது. அதான் நமக்கு அடி பெருசாவும் அவளுக்கு அடி சிறுசாவும் விழுந்துக்குது.
ஏய், நாங்க என்ன பண்ணோம்? உங்களை மாதிரி தானே நாங்களும் உத வாங்கணும் அவகிட்ட. இதுல வேற யாருக்கு அடி பலம் யாருக்கு அடி கம்மின்னு சொல்லிட்டு விட்ட எக்ஸ்ரே எடுத்து பாப்பீங்க போல இருக்குது. நாங்களே மனசு உடஞ்சு போய் தான் உட்காந்துக்கிறோம். போய் போய் அவகிட்ட போய் உத வாங்கிட்டு வந்துக்கிறோமேன்னு சொல்லிட்டு நீங்க வேற வெந்த பொண்ணுல வேலை பாச்சாதீங்க.
ஆனா மாதிரி குழந்தக்கா, அந்த கொலை வெறியிலையும் ஒன்ன மட்டும் தொடாம விட்டு வச்சா பாத்தியாவ, அதான் ஏன்னு தெரியல எனக்கு. அந்த பொண்ணுக்கும் எனக்கும் ஏதாவது வாய்க்கா தகராறா, வரப்பு தகராறா, இல்ல நான் அதுகிட்ட எனக்காவது வம்புக்கு போய்க்கணும், அவ ஏன்டி என்ன ஏதாவது பண்ண போறா? நாம எல்லாரும் தமன்னா கிட்ட அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வெக்கத்திலையும் வேதனையிலையும் இருக்கிறோம். முதல்ல அந்த தமன்னாவை கூப்பிடுங்க, இல்லைன்னா முனி அக்காவை கூப்பிடுங்க, என்ன ஏதுன்னு கேட்போம். முனி அம்மா, ஏய் முனி அம்மா, ஏய் கலா மாலா, சின்ன பொண்ணு நந்தினி, மறிக்குழந்தக்கா, அவளை எங்கேயாவது பாத்தீங்க?
எவ்வளவு எங்கேயாவது பாத்தீங்கன்ற யார?
அவ தாண்டி அந்த தம்ம தொண்டு தமனா ஆளை காணடி. ஆளை காணாமா? எப்பையில இருந்து? அதாண்டி அந்த கொலையடியில சண்டை நடந்துச்சுல்ல, அதுக்கப்புறம் அவ கிளம்பி ஓடி போயிட்டால. அதுக்கப்புறமா நம்மளாம் எந்திரிச்சு உக்காந்தி உங்க ரெண்டு பேரையும் அப்படி அனுப்பிட்டு நாங்களாம் கிளம்பி இப்படி வந்தோம்ல. வந்தவ நேரா வீட்டுக்கு வந்திருப்பா. போய் அவளை உண்டு இல்லைன்னு பாத்துருன்னு சொல்லிட்டு கொலை வெறியாட வீட்டுக்கு வந்தா வீட்டுல அவள ஆளே காணடி. ஆளையே காணாமா? என்னடி சொல்ற முனியம்மா? ஆமாக்கா, வீட்டுக்கு வந்தோன்னு தேடி பார்த்தேன், அவளை காணா. சரி கொஞ்ச நேரம் எங்கேயாவது ஒளிஞ்சிருந்துட்டு வந்துருவான்னு சொல்லிட்டு இருந்து இருந்து பார்த்தேன். இவ்வளவு நேரமாவது அவளை காணக்கா. என்னடி இது? நான் தாண்டி அவகிட்ட சொல்லி அனுப்புனேன். அவளும் எந்திரிச்சு வந்தாலும்னா ஒன்னு சூறாவளி மாதிரி சுழட்டி சுழட்டி எடுத்துருவாள்வே. எங்கேயாவது கொஞ்ச நேரத்துக்கு போய் ஒளிஞ்சுக்கின்னு நான் தாண்டி சொல்லி அனுப்புனேன்.
என்ன காணி அவ இந்த காரியம் பண்ணிக்கிறா, எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருந்தே நீ அவளை காப்பாத்தி இருக்கிற.
அடி வாங்கினதெல்லாம் நாங்க, ஆனா நீங்க தமன்னாவை காப்பாத்தி விட்டுக்கிறீங்கக்கா.
என்னடி நீங்க வேற, இப்ப அதுவாடி முக்கியம். அவ திரும்ப கிடைச்சா கூட அவளை நாம எல்லாரும் சேர்த்து கொத்து பரோட்டா போட்டு எடுத்துடலாம். ஆனா ஒருவேளை அவ உண்மையுமே காணாம போயிருந்தா அவங்க வீட்டுக்கு என்னடி சொல்றது? அவ புருஷனுக்கு என்னடி பதில் சொல்றது?
ஆமால கலா, அவ புருஷனை தேடி உன் வீட்டுக்கு ஏதாவது வந்தாளா?
இல்லையே, அவ என் வீட்டுக்கு வந்திருந்தாலும் நான் ஏன் அவளை இங்க தேடி வந்திருப்பேன்? அங்கேயே அவளை உண்டு இல்லைன்னு பண்ணிருக்க மாட்டேன். ஐயோ மறிக்குழந்தக்கா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுக்கா. ஏண்டி இதெல்லாம் நமக்கு தேவையா? எவ திருந்தாலும் நமக்கு என்ன, எவ எக்கேடு கெட்டு போனா நமக்கு என்ன? எங்கேயே இருந்தவளை கூட்டிட்டு வந்து திருத்துறன்னிட்டு இந்த வேலை பார்த்து வச்சுக்கிறீங்க. ஒருவேளை உண்மையிலுமே அவ காணாம போயிருந்தா அவங்க வீட்டுக்கு என்னடி பதில் சொல்றது நம்ம?
ஏங்கா, ஒருவேளை அவங்க வீட்டுக்கு கிளம்பி ஓடி போயிருப்பாளோ?
அவ வீட்டுக்கு கிளம்பி ஓடி போயிருந்தா கூட சந்தோஷம்தான். ஒருவேளை அங்க போகாம இருந்து நாம போய் அங்க விசாரிக்க போய் அவங்களுக்கும் பொண்ணை காணான்னு தெரிஞ்சு போனா இன்னும் பெரிய பிரச்சனை ஆயிடுமேடி.
ஏ உச்சால மண்டை, இப்ப என்னடி பண்றது நாம? ஒண்ணு பண்ணுவோமா, நான் போய் ஓவியா கிட்ட போய் ஃபோன் பண்ணி ரகசியமா நடந்ததெல்லாம் சொல்லி அவ அங்க இருக்காளா இல்லையான்னு மட்டும் விசாரிக்கட்டுமா?
போ சின்ன பொண்ணு, முதல்ல போய் அதை பண்ணு. அந்த குட்டி சத்தனால கொலையெல்லாம் நடுங்கி போய் நிக்க வேண்டியதா இருக்குது. போய் என்ன ஏதுன்னு ஓவியா கிட்ட கேளு. இதெல்லாம் நமக்கு தேவையா? அவள அவ பாட்டுக்குன்னு விட்டு இருந்தா உங்க பொழப்பு இப்படி நாறி போகுமா? ஏய் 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 ஏய், இது இது அந்த தமனா குரல்ல?
ஆமா ஆமா, இது அந்த தமனா குரல் தான். எங்க எங்க இருந்து கேக்குது இந்த குரல்?
ஏய் என்னடி, அவளை காணானோனே உங்க எல்லாருக்கும் பயத்துல பைத்தியம் பிடிச்சு போச்சா என்ன? எனக்கு மட்டும் கேட்காத குரல் உங்க எல்லாருக்கும் கேட்டுருச்சா? அவ எங்க இங்க இருக்கறா? முதல்ல போய் அந்த ஓவியா பிள்ளைகிட்ட என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வாடி. அடுத்து என்ன பண்ணுவோம் ஏது பண்ணுவோம் பாப்போம்.
சரிக்கா, நான் போய் முதல்ல ஓவியா கிட்ட விசாரிச்சுக்கிட்டு வரேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணணுமோ பண்ணுவோம்.
சின்ன பொண்ணு வந்து நல்ல பதில சொன்னதாண்டி நமக்கெல்லாம் நிம்மதி. இங்க பாரு முனியம்மா, அவ அவ வீட்டுல இருந்தானா அவளை அப்படியே விட்டுட்டு போயிடு. இல்லன்னா அவளை தேடி கண்டுபிடிச்சு அவ வீட்டுக்கு வழி அனுப்பி வை. இந்த பரிகாரம் புண்ணாக்கெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலைடி. சும்மா இருக்கா நீ வேற. முனியம்மா வழி அனுப்பி வச்சாலும் இனிமே நான் அவளை விட மாட்டேன்க்கா. என் மண்டைய உடைச்சதுக்கும் என்ன கேவலமா அவ பேசின பேச்சுக்கும் பதில் சொல்லி அவனுக்கு அவ. சின்ன பொண்ணு வருது. என்னடி சின்ன பொண்ணு, அந்த தமிழ் அங்கதான் இருக்கலாமா?
இல்லடி இல்ல, அவ அங்கேயும் இல்லையா. ஓவியா கிட்ட சொன்ன உடனே ஓன்னு அழுவுறா, பயத்துல நடுங்கி போயிட்டா.
என்னடி இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுற? அப்ப அந்த பொண்ணு எங்க தடி போயிருப்பா?
தெரியலக்கா, ஆனா ஓவியம் ஒண்ணு சொன்னா, அவளுக்கு அந்த வீட்டுல இருக்கும்போது பொசுக்கு பொசுன்னு கோவம் வந்துருமா. அவங்க அம்மா அப்பா அண்ணா யார் எது சொன்னாலும் உடனே போய் நான் ஆத்துல குதிச்சிருவேன், குளத்துல குதிச்சிருவேன், கடல்ல குதிச்சிருவேன்னு சொல்லிட்டு பயமுறுத்துவாளாம்.
ஐயோ, ஒருவேளை தமன்னா கடல்ல கடல்ல குதிச்சு உயிரை மாட்டிட்டு இருப்பாளா? ஐயோ ஐயோ, இப்ப என்ன பண்ணுவேன் நானு? எங்க போய் அவளை தேடுவேன் நானு? மறி குழந்தக்கா, ஏ சின்ன பொண்ணு நந்தினி மாலாக்கலா எல்லாரும் சத்த என் கூட வாங்கடி. அவளை எங்கேயாவது ஆறு குளம் குட்டை கடல் நிட்டு தேடுவோண்டி. ஏய் ஏய் வாங்கடி. முனியம்மா தேடலாண்டி, நீ ஒன்னும் அவசரப்படாத. இங்க பாரு, உனக்கு ஏதாவது ஆயிட போதுரி. எனக்கு எது ஆனாலும் பரவாயில்லக்கா, அவ அடுத்த வீட்டு பொண்ணுக்கா. அந்த வீட்டுல என் தங்கச்சி ஓவியா வேற வாழறாக்கா. அவளுக்காக தான்க்கா நான் இந்த வேலையெல்லாம் பார்த்தேன். கடைசியா என் தலையில இடியை இறக்கிட்டாளேக்கா அந்த தமனா. தமனா, அடியே தமனா, தமனா தமனா, நீ எங்க போன தமனா? ஐயோ என்னடி சின்ன பொண்ணு இவ ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சிட்டா. முதல்ல இவளுக்கு கொஞ்சம் தண்ணியை குடிடி, மயக்கம் கீக்கம் போட்டு விழுந்துற போறா. அதுக்கப்புறம் போய் அந்த தமனாவை தேடுவோம். இதுக்கு தான் அப்பவே சொன்னேன், எங்க கேக்குறாளுவு? அங்க பாருங்கடி, அவ வீட்டு வாசல்ல ஒரு பானை தண்ணி இருக்குது பாரு, அத முதல்ல எடுத்துட்டு வந்து அவ வாயில ஊத்துங்கடி.
இவளே அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வரதுக்கு ஐடியா சொல்லுவாளாம், அப்புறம் குழாயடியில சண்டை போடுறதுக்கு ஐடியா சொல்லுவாளாம். இவ தொல்லெல்லாம் தாங்க முடியாது, அவ எங்க போய் தொலைஞ்சாலும் தெரியல. இவளுங்க பண்ற கூத்துல நாமளே வேற மாட்டிட்டு முழிக்க வேண்டியதா இருக்குது. இந்த குடம் எப்பயில இருந்துங்க கிடக்குதுன்னு தெரியல. இதுல காக்கா வாயை விட்டுச்சா, நாய் வாய் விட்டுச்சா, நரி வாய் விட்டுச்சா தெரியல. இதை வேற தூக்கி அவ வாயில ஊத்தணுமா? எல்லாம் ஒண்ணுதான், ஊத்துவோம்.
ஏ சின்ன பொண்ணு தள்ளுடி, தண்ணியை தூக்கி என் வாயில ஊத்துறதுக்குள்ள நான் செத்து சுடுகாட்டுக்கே போயிடும் உங்களுக்குது. அந்த தண்ணி கொடுத்து நானே எடுத்துக்கிறேன்டி, நீ ஒரு ஆணையும் புடுங்க வேணாம்.
திமிர பாத்தியாக்கா இவளுக்கு? இவளுக்கு மட்டும் பாவமே பார்க்க கூடாதுக்கா. அடி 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 தம்ம தொண்டு தமனா, உன்னால எங்க எல்லாருக்கும் பைத்தியம் பிடிச்சு போச்சுடி. நீ என்னடி பண்ணிட்டு இருக்கிற?
இவளை காணானிட்டு நம்ம எல்லாருக்கும் ஈரக்கொலைய நடுங்கி போச்சு. ஆனா இவ என்னன்னா இந்த குடத்துக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு மரக்கிளையில தேவாங்க மாதிரி தொங்கிக்கிட்டு பூங்குயில் பாட்டு பிடிச்சிருக்கா, எனக்கு கிறுக்கு பிடிச்சிருக்கான்னுட்டு பாட்டு வேற இவளுக்கு.
ஏன் உஜால மண்ட, நமக்கே தண்ணி காட்டிட்டாடி இந்த தம்ம தொண்டு தமனா. இவ சாதாரணப்பட்ட ஆள் கிடையாதுடி.
அவ எப்பேற்பட்ட ஆளா வேணா இருக்கட்டும்டி, இப்ப நசுக்கி தூக்கி தூர போடுங்கடி அந்த கரப்பாம்பூச்ச.
முத்து, நான் உன் ரூம்க்கு வரலாமாப்பா?
ஐயோ சார், நீங்களா? என்ன சார், நீங்க என்னுடைய எம்டி, என்னுடைய பாஸ், நீங்க போய் உள்ள வரலாமான்னு கேட்டுட்டு வரீங்க?
கேட்டுட்டு வர்றதுல ஒன்றும் தப்பு இல்லப்பா. உன்னை பார்க்கணும், உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், அதுக்காக தான் வந்தேன்.
என்ன சார், சொல்லிவிட்டு இருந்தீங்கன்னா நானே உங்க ரூமுக்கு வந்திருப்பனே. ம், சரிங்க சார், வந்துட்டீங்க. உட்காருங்க சார். நிக்கிறீங்க, முதல்ல உட்காருங்க சார்.
நீ உட்காருப்பா முத்து, கொஞ்சம் பேசுவோம்.
பரவாயில்ல சார், நான் நிக்கிறேன். என்ன விஷயம் சார்?
எல்லாம் நல்ல விஷயம்தான்ப்பா, ஒன்னும் பயப்படாத. உனக்கு ஒரு சின்ன சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு தோணுச்சு, அதான் நேரா உன்னை தேடி நானே வந்துட்டேன்.
சர்ப்ரைஸா? சொல்லுங்க சார்.
இந்த முத்து, முதல்ல இதை வாங்கு.
சார், என்ன சார் இது?
முத்து, நீ இந்த கம்பெனில ஜாயின் பண்ணி ஒரு ஒரு வருஷம் இருக்குமா?
ம், கரெக்டா ஒரு வருஷம் ஆகுது சார்.
நீ நம்ம கம்பெனில ஜாயின் பண்ணி ஒரு வருஷம் தான் ஆகுது. ஆனா இந்த ஒரு வருஷத்துல பத்து வருஷத்துக்கு உழைக்க வேண்டிய உழைப்ப நீ நம்ம கம்பெனிக்கு கொடுத்துக்கிற. நீ என்கிட்ட வரும்போது ஏதோ ஒரு அப்பாவி மாதிரியும் ஒன்னும் தெரியாத பையன் மாதிரியும் தான் வந்த. வேலை கேட்கும் போது உனக்கு பெருசா படிப்பும் கிடையாது. என்னடா இந்த பையன், எதை நம்பி இவ்வளோ பெரிய கம்பெனிக்கு இந்த பையனுக்கு வேலை கொடுக்கறதுன்னு யோசிச்ச. ஆனா அதையும் மீறி உன்கிட்ட ஏதோ ஒரு பெரிய திறமை இருக்கிறதா எனக்கு தோணுச்சு. ஏதோ ஒரு நம்பிக்கையில உனக்கு வேலையை கொடுத்து மத்தவங்களெல்லாம் பார்த்து வேலையை கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கோப்பான்னு சொல்லிட்டேன். ஆனா நீ கற்பூர மாதிரி புடிச்சுக்கிட்ட. நீ நம்ம கம்பெனில சேர்ந்ததுல இருந்து ஒரு நாள் கூட லீவ் எடுத்தது கிடையாது. பன்னெண்டு மணி நேரத்துக்கு மேல கம்பெனிக்காக உழைக்கிற. ஞாயிற்றுக்கிழமையில வர சொன்னா கூட ஓடோடி வந்துடுற. உன் உழைப்பாளியின் திறமையாலையும் நம்ம கம்பெனியும் முன்னேறி இருக்கு, நீயும் முன்னேறி இருக்கிற.
சார்.
ஆமா முத்து, உன் உழைப்புக்கான பலன் தான் இது. உன் சம்பளம் டபுளா ஏறிக்குது. இது உன்னுடைய இன்கிரிமெண்ட் லெட்டர். அதான் நானே கொண்டாந்து உனக்கு கொடுக்கணும்னு தோணுச்சு, கொடுத்துட்டேன். என்ன முத்து, சந்தோஷம் தானே உனக்கு?
சார், என் வாழ்க்கையில மறக்க முடியாத ரெண்டாவது பெரிய சந்தோஷம் சார் இது. ரொம்ப பெரிய சந்தோஷம் சார் இது எனக்கு. நீங்க எனக்கு கடவுள் மாதிரி சார். நான் ஒரு லட்சியத்தோட தெரு தெருவா அலைஞ்சு உங்ககிட்ட வந்து சேர்ந்தேன். எந்த நம்பிக்கையில நீங்க எனக்கு வேலை கொடுத்தீங்களோ தெரியாது, ஆனா உங்க நம்பிக்கையை நான் காப்பாத்தணும்னு சொல்லிட்டு தான் சார் ராத்திரி பகலுன்னு பாராம உழைச்சேன் சார். அதுக்கான பலனை இன்னைக்கு நான் அனுபவிக்கிறேன் சார். ரொம்ப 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 நன்றி சார்.
சரிப்பா சரிப்பா, போதும், உன் நன்றி எல்லாம் போதும். இன்னும் நீ கம்பெனிக்காக நல்லா உழைக்கணும், இன்னும் நீ பெரிய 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 இடத்துக்கு போகணும், அதான் என்னுடைய ஆசை.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
சரி முத்து, இன்க்ரிமெண்ட் எல்லாம் வாங்கிட்ட, வேற ஏதாவது வேணுமாப்பா உனக்கு?
ஆமா சார், எனக்கு ஒரு வாரம் லீவு வேணும் சார்.
ஒரு வாரம் லீவா? என்னப்பா ஒரு நாள் கூட லீவ் எடுக்க மாட்டே நீ, ஒரு வாரம் லீவு கேக்குற? எடுத்துக்கோ, ஆனா ஏன்னு தெரிஞ்சுக்கலாமா?
சார், உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா இல்லையான்னு தெரியல சார். நீங்க ஒரு தடவை என் குடும்பத்தை பத்தி விசாரிச்சீங்க, ஞாபகம் இருக்கா சார்?
இருக்குப்பா, நல்ல ஞாபகம் இருக்குது. உன் அப்பா அம்மா உன் குடும்பத்தை பத்தி கேட்டப்போ உனக்கு யாருமே இல்லைன்னு சொன்னல. ஆனா உனக்கு மனசுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பொண்ணு இருக்கிறா நீ சொன்னல.
ம், ஆமா சார்.
அவளுக்காக தான் வேலை தேடி நான் ஊரை விட்டு ஓடி வந்தேன். அவளுக்காக தான் நான் இப்படி உழைக்கிறேன். ஒரு நாள் நான் ஜெயிச்சுட்டு போய் அவ முன்னாடி நிக்கணும்னு நீ சொன்னியே, நல்ல ஞாபகம் இருக்குப்பா.
ஆமா சார், ஆமா சார்.
அந்த பொண்ணு ஏதோ பெரிய வசதியான பொண்ணு, நல்ல வேலையில சேர்ந்து கை நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவளை போய் நான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொன்னியே, மறக்க முடியுமா என்ன?
ஆமா சார், என்னுடைய முதல் சந்தோஷமே அந்த பொண்ணு தான். நான் இங்க வந்தது, வேலையில சேர்ந்தது, நல்லா சம்பாதிக்கிறது எதுவுமே அவளுக்கு தெரியாது. அவ கண்டிப்பா என்னை தேடி இருப்பா, எனக்காக காத்துக்கிட்டு இருந்திருப்பா. நான் அவ முன்னாடி போய் நின்னு நான் உனக்காக இருக்கேன், நான் ஜெயிச்சிட்டேன்னுட்டு அவகிட்ட கத்தி சொல்லணும் சார். அதுக்காக எனக்கு ஒரு ஒரு வாரம் லீவ் வேணும் சார்.
எனக்கு இந்த காதலை பத்தி எல்லாம் பெருசா தெரியாதுப்பா. ஆனா ஒரு வருஷமா அந்த பொண்ணை பிரிஞ்சிருக்கிறேன்னு சொல்ற. உன்னை பத்தி அந்த பொண்ணுக்கு ஒண்ணுமே தெரியாது, அந்த பொண்ணை பத்தி உனக்கு ஒண்ணுமே தெரியாதுன்ற. அந்த பொண்ணு வேற வசதியான வீட்டு பொண்ணுன்ற. இந்நேரம் அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஏதாவது பண்ணி முடிச்சிருந்தா என்னப்பா பண்ணுவ?